ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக், அகிலா ட்ரேடர்ஸ்லேருந்து. எஸ், நம்மளோட நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் மெட்டீரியல்ஸை மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செஞ்சு வந்துட்டு இருக்கோம். உதாரணமாக ஜுவல்லரி ஷாப், ஹோட்டல்ஸ், பேக்கரிஸ், இங்கே க்ளோஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கிட்ட இருந்து அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை மொத்தமாக நம்ம வாங்கி நம்மளுடைய குடோனில் ஸ்டாக் ஹோல்ட் பண்ணி புதுசாக நிறுவனம் தொடங்கலாம். ஒரு உதாரணமாக ஒரு சிறு முதலீட்டோட நாம் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம், இல்லை ஒரு பேக்கரி ஆரம்பிக்கலாம், இல்லை ஜுவல்லரி ஷாப் வந்து ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் நம்ம கடையை, அதுக்கு நம்ம ஷோகேஸ் தேவைப்படுது. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளுடைய குடோனில் நாம் அடுக்கி வச்சுருக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் நல்ல குவாலிட்டியாக லாங் லாஸ்டிங் ஏஜோட உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய அகிலா ட்ரேடர்ஸை நீங்கள் வந்து அணுகலாம். நம்மளுடைய அகிலா ட்ரேடர்ஸுடைய Contact Details உங்களுக்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பொருட்களை நீங்கள் வாங்கி சந்தோஷமாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நாம் இந்த வீடியோ வந்து நம்மளுடைய அகிலா ட்ரேடர்ஸ் தொடக்க வீடியோவாக தான் இருக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் நாம் வாங்கக்கூடிய புது புது ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு தினசரி வீடியோவாகவும் இல்லை வாரத்துக்கு 2 முறை 3 முறை வீடியோவாகவும் நாம் இதில் பதிவிடுவோம். ஸோ உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப நீங்கள் பொருட்களை வாங்கிக்கலாம். ரெண்டாவது, உங்களுடைய friends and family circle, business தொடங்கக்கூடிய தாட் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சிறு முதலீட்டு பண்ணணும், எனக்கு வந்து நல்ல குவாலிட்டியான எக்யூப்மெண்ட்ஸ் வேணும்ப்பா, செகண்ட் இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், ரெண்டாவது எனக்கு வந்து நல்ல ஏஜ், லாங் லாஸ்டிங் ஏஜ் வரைக்கும் எனக்கு கொடுக்கணும், அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கவங்களுக்கு நம்மளுடைய அகிலா ட்ரேடர்ஸ் வந்து பெஸ்ட் சாய்ஸுங்க, எவர் சாய்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புது பொருளோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you so much.